எந்த கதையை சினிமாவாக எடுக்க வேண்டும், எதையெல்லாம் சொன்னால் மக்களுக்கு புரியும், மக்களுக்கு பயனுள்ள கருத்துக்களை எப்படி சொல்வது, எந்த நடிகரை கொண்டு எதை சொன்னால் மக்களிடம் அவை சென்று சேரும் என்பவற்றையெல்லாம் மிக துல்லியமாக கணித்து அவர்கள் உருவாக்கிய படங்கள் எல்லாமே இன்றைக்கும் பொக்கிஷங்கள். இப்படி எத்தனையோ இயக்குநர்கள் 50களிலும் 60களிலும் வந்து ஏராளமான படங்களை கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு படம் வெளியாகி 3 நாட்கள் ஓடினால் சக்சஸ் மீட் வைத்து ஹேஷ்டேக்கில் ட்ரெண்டிங் செய்கிறோம். ஆனால் அந்த கால இயக்குநர்களின் சரிதங்களை, வெற்றிகளை, படங்களை முறையாக ஆவணப்படுத்தக்கூட செய்யாமல் இருக்கிறோம். கொண்டாடப்பட வேண்டிய இயக்குநர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களில் இயக்குனர் ப நீலகண்டனும் ஒருவர். எம்ஜிஆரை வைத்து 17 திரைப்படங்களை தயார் செய்து எம்ஜிஆருக்கு என்ற ஒரு ஃபார்முலாவை உருவாக்கியவர்தான் இந்த ப நீலகண்டன் அவர்கள். அவருக்கும் எம்ஜிஆருக்கும் உடனான நட்பை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சுஜி ஆர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சினிமாங்கிறது பொய்யுருவில் வந்து உண்மையை சொல்லுகிற ஒரு அற்புதமான கலை.
ம்.
ஆனா விஷயங்கள்ல உண்டாகும்படியாக வேறு பல சம்பவங்களை அமைக்கிறதற்கு அது ஒரு தார்மீக தவறு.
ம். ம். ம்.
இளைய தலைமுறைக்கு கிடைக்கிற தீங்கு. அழுத்தமா சொல்லணும்னு சொன்னா உணவுல கலப்படம் செய்வது போன்ற ஒரு குற்றம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார்.
அதனால நம்முடைய வளர்ந்திருக்கே தவிர கலாச்சாரமும் பண்பும் வளரணும்.
ஆ. ம். ம்.
இது என்னுடைய யோசனை அல்ல, வேண்டுகோள்.
ம். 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 அதை யோசிச்சு சொல்றதுக்கு உங்களுக்கு உருவம் இருக்கு, அனுபவம் இருக்கு.
நன்றி.
எத்தனையோ படங்களை நீங்க டைரக்ட் பண்ணிருக்கிறீங்க. இந்த படங்கள்லயே எதை சாதனைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க சொன்னபடி நான் நிறைய படங்களை இயக்கி இருக்கேன்.
ம்.
பல படங்கள் ஜூப்ளி கூட போயிருக்கு. ஆனா அந்த படங்களுக்கெல்லாம் வியாபார நோக்கம் உண்டு. இப்ப நான் சமீபத்துல எடுத்தேன் பாருங்க, உலக தமிழ் மகாநாட்டுக்காக குமரிக்கண்டம். அதை நான் ஒரு பெரிய சாதனைன்னு நினைக்கிறேன். அதுல உலகத்தினுடைய தோற்றம், ஜீவராசிகளுடைய வளர்ச்சி, தமிழனுடைய பண்பாடு, விமானத்தினுடைய தோற்றம், கமலபுரம் மூழ்கினது, மூன்றாவது தமிழ் சங்கத்தினுடைய அதனுடைய ஆரம்பம், இப்படி பல விஷயங்கள் அற்புதமாக செஞ்சிருக்கிறோம். சமீபத்துல அந்த படத்தை நீங்க பார்க்க முடியும். இப்போ ஒரு காட்சியை பாருங்களேன்.
ம். நெஞ்சத்தை நெகிழ வைக்கிற அற்புதமான படைப்பு சார்.
மெய்சிலிர்க்க வைக்கிற காட்சி சார். எத்தனை முறை பார்த்தாலும் இதயத்தை பிழிகிற ஒரு நிகழ்ச்சி.
ஆமா.
இப்படிப்பட்ட ஒரு அருமையான படத்தை இயக்கிற வாய்ப்பு கொடுத்த தமிழக முதல்வருக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சரி. ம்.
பாகவதர் காலத்தில் தொடங்கி இன்றைக்கு சிம்பு, தனுஷ் வரை நீண்ட பயணத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கிற தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் சிவாஜியின் சாதனைகள் தான் ஆக சிறந்த பொற்காலம் என்று தாராளமாக சொல்லலாம். சிவாஜிக்கு என்ன தீனி கொடுக்க வேண்டும் என்று பல இயக்குநர்களுக்கு தெரியும். எம்ஜிஆரை எப்படி காட்டினால் தியேட்டர் அதிரும் என பல இயக்குநர்கள் விரல் நுனியில் வைத்துக் கொண்டு அசத்தினார்கள். அப்படி எம்ஜிஆரின் முன்னே கண்ணாடியாக பிரதிபலித்து வெற்றி கொடி நாட்டியவர் ப. நீலகண்டன். திரைக்கு உண்டான மொழியை மிக அழகாக உள்வாங்கிக் கொண்டவர். கதாபாத்திரங்களை வார்த்தெடுப்பதில் கெட்டிக்காரர். 2.5 மணி நேர படத்தில் 3 நிமிடமோ 4 நிமிடமோ வரக்கூடிய காட்சிகளை ரசிகர்கள் இமைக்காமல் எழுந்திருக்காமல் ரசித்து பார்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு காட்சியிலும் சுகர் கோட்டிங் கொடுத்து கொண்டே வருவதில் திரைக்கதை சித்தன் ப. நீலகண்டன். சினிமாவில் தான் அறிந்து புரிந்து உணர்ந்து தெளிந்த விஷயங்களை பிறகொரு காலத்தில் புத்தகங்களாக எழுதினார். அந்த புத்தகங்களை படித்தால் சினிமாவின் கிழக்கு, வடக்கு, மேற்கை, தெற்கு எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளலாம். 1916ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி நாளில் விழுப்புரத்தில் தேசிய உணர்வு மிக்க குடும்பத்தில் பிறந்தவர் ப. நீலகண்டன். அதனால் தானே என்னவோ அவருக்குள் காந்தியமும் தேசியமும் ஊறி திளைத்தது. காங்கிரஸ்காரராக தன்னை காட்டிக் கொண்டுதான் வளர்ந்தார். இளம் வயதிலேயே எழுத்தின் மீது ஈடுபாடு வந்தது. நிறைய எழுதினார். அது கதையாக, உரையாடலாக, சினிமாவுக்கான திரைக்கதையாக, நாடகமாக என இருந்தது. ஊரிலும் சென்னையிலும் என பல நாடகங்களை அரங்கேற்றினார். அவர் உருவாக்கிய கதைக்கருவும் வசனங்களும் மக்களை வெகுவாக கவர்ந்தன. ஒவ்வொரு நாடகமும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு கருத்தை சொல்லும் வகையில் இருந்தது. அப்படித்தான் அந்த நாடகமும் அரங்கேறியது. ஏ.வி. மெய்யப்ப செட்டியாருக்கு அந்த நாடகம் பற்றி சொல்லப்பட்டது. நாடகத்தை பார்க்க விரும்பினார். அரங்கிற்கு வந்தார். முழுமையாக பார்த்தார். யார் அந்த நீலகண்டன்? அவரை கொஞ்சம் வர சொல்லுங்க என்று சொல்லி அனுப்பினார். அதன்படி செட்டியாரை பார்த்தார் நீலகண்டன். உங்க நாடகம் ரொம்ப நல்லா இருக்கு, இதுக்குள்ள அழகான சினிமா இருக்கு, நீங்க சம்மதிச்சா இதை சினிமாவாக எடுக்கலாம் என்று செட்டியார் சொல்ல மகிழ்ச்சியில் திக்குமுக்கலாடி போனார் ப. நீலகண்டன். உடனே சம்மதித்தார். அந்த நாடகம் சினிமாவாக்கப்பட்டது. செட்டியாரை படத்தை இயக்கினார். படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதுதான் நீலகண்டன் வாழ்வில் திருப்பு முனையாக அமைந்தது. அந்த படம் நாம் இருவர். அந்த படத்துடன் ஏவிஎம் நிறுவனத்துக்கும் நீலகண்டனுக்குமான பந்தம் முடிந்துவிடவில்லை. தன் நிறுவனத்தில் கதை உள்ளிட்ட விஷயங்களுக்காக நீலகண்டனை வேலைக்கு சேர்த்துக் கொண்டார் ஏவிஎம் செட்டியார். நீலகண்டனின் கதை தேர்வில் அந்த கதையில் உள்ள ஓட்டைகளை கவனித்து சொன்ன விதத்தில் அவருக்குள்ளிருக்கும் திறமை வெளிப்பட்டுக் கொண்டே இருந்தது. வேதாள உலகம், வாழ்க்கை முதலான ஏவிஎம் படங்களுக்கு வசனங்கள் எழுதினார். 1951ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவின் ஓர் இரவு படத்தில் உதவி இயக்குநராகவும் பணியாற்றினார். அண்ணாவுடன் தொடர்பு ஏற்பட்டது. கலைஞருடன் நட்பு மலர்ந்தது.
ALS productions நிறுவனத்துடன் இணைந்து சிவாஜி கணேசன் நடித்த அம்பிகாபதி, எம்ஜிஆர் நடித்த திருடாதே முதலான படங்களை நீலகண்டன் தயாரித்தார். சிவாஜியை வைத்து கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி படத்தை இயக்கினார். முதல் தேதி படத்தையும் சிவாஜியை வைத்து இயக்கினார். நீலகண்டனின் இயக்கத்தை கண்டு, நீலகண்டா உனக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கியா, கவனமாக பண்ணு என்று சிவாஜி வாழ்த்தினார். 1965 ALS தயாரிப்பில் ஆனந்தி படத்தை இயக்கினார். அற்புதமான படம், மிக சிறந்த கதையும் திரைக்கதையுமாக வந்திருந்தது. ஆனால் படம் சரியாக போகவில்லை. எப்படி இந்த படம் தோற்று போனது என்று வருந்தியபடியே பல காலம் இருந்தாராம் நீலகண்டன் அவர்கள். எம்ஜிஆரை வைத்து சக்கரவர்த்தி திருமகள் படத்தை இயக்கினார். மிகப்பெரிய வெற்றியை ருசித்தார். எம்ஜிஆர் அடுத்து நல்லவன் வாழ்வான் படத்தை இயக்கினார். அப்போதுதான் நீலகண்டனுடன் எம்ஜிஆர் ரொம்பவே உரையாடினார். சினிமா மீது நீலகண்டனுக்குள் இருக்கும் காதலையும் திறமையையும் புரிந்து கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். அதேபோல் எம்ஜிஆர் தன் படங்களில் என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என நினைக்கிறார், எதிர்காலத்தில் அவர் எப்படியாக அறியப்பட வேண்டும் என விரும்புகிறார் என்பதையெல்லாம் ப. நீலகண்டன் புரிந்து கொண்டார். இருவருக்குமான அந்த புரிதல் ஒரு நட்பாக, ஒரு உறவாக, பந்தமாக வேர்விட்டது. அதனால தான் எம்ஜிஆரை வைத்து அதிக படங்களை இயக்கியவர் என்ற நீலகண்டனுக்கு பெருமை ஏற்பட்டது. எம்ஜிஆரை வைத்து 18 படங்களை அவர் இயக்கியிருக்கிறார். கலைஞருடனான நட்பால் பூம்புகார் படத்தை இயக்கும் வாய்ப்பு நீலகண்டனுக்கு கிடைத்தது. எம்ஜிஆர், சிவாஜி, SSR என அப்போதைய முன்னணி நடிகர்கள் பலரை வைத்து படங்களை இயக்கினார். அதே SSRஐ வைத்து அவன் பித்தனா என்ற படத்தை இயக்கினார். இந்த இரண்டு படங்களையும் பத்திரிகைகள் விமர்சனம் செய்து கொண்டாடி தீர்த்தன. அதே சமயம் கொடுத்து வைத்தவள், காவல்காரன், கண்ணன் என் காதலன், கணவன், மாட்டுக்கார வேலன், என் அண்ணன், குமரி கோட்டம், ஒரு தாய்மகள், நீரும் நெருப்பும் என்று வருடத்திற்கு ஒரு படம் வீதம் எம்ஜிஆரை வைத்து தொடர்ந்து இயக்கினார். இன்றைக்கு சினிமாவில் எம்ஜிஆர் ஃபார்முலா என்று சொல்லி வருகிறோம். அதைத்தான் உல்டா புல்டா செய்து சினிமாவின் வெற்றி ஃபார்முலா என்று பெயரிட்டார்கள் பின்னால் வந்தவர்கள். அந்த எம்ஜிஆர் ஃபார்முலாவை உருவாக்கியவர்களில் மிக முக்கியமானவர் இயக்குனர் ப. நீலகண்டன். எம்ஜிஆர் என்னும் ஹீரோவை கலெக்ஷன் ஹீரோவாக, சூப்பர் ஹீரோவாக, வசூல் சக்கரவர்த்தியாக, முக்கியமாக மக்களுக்கு நெருக்கமானவராக, மக்களில் ஒருவராக, மக்களுக்காக எதையும் செய்பவராக திரையில் உருவாக்கி காட்டினார். எம்ஜிஆர் சினிமா வாழ்விலும் அரசியல் வாழ்விலும் தனித்துவமும் மகத்துவமும் பெறுவதற்கு இயக்குனர் நீலகண்டனின் திரைமொழி உத்திகள் ரொம்பவே உதவின. எந்த கதையாக இருந்தாலும் அதை மக்களுக்கு புரியும் வகையில் படமாக்குகிற வித்தையில் நீலகண்டன் கில்லாடி என்று எம்ஜிஆரால் புகழப்பட்டவர். அந்த கதைக்குள் எம்ஜிஆருக்கு தேவையான விஷயங்களை பார்க்கிறவர்களுக்கு உறுத்தாமலும் அதே சமயம் பிரச்சார நெறி இல்லாமலும் திரைக்கதைக்குள் தூவிக்கொண்டே வந்தார் ப. நீலகண்டன்.
பரபரப்பான சூழலில் எம்ஜிஆரின் உலகம் சுற்றும் வாலிபன் உருவானது. படம் பூஜை போடப்பட்ட சமயத்தில் இயக்குனர் ப நீலகண்டன் படத்தை இயக்குவார் என்று அறிவிக்கப்பட்டது. பிறகு ஏனோ தேவைக்காக எம்ஜிஆரை படத்தை இயக்கினார். ஆனாலும் இயக்கத்தில் தன் பங்களிப்பு மொத்தத்தையும் வழங்கினார் ப நீலகண்டன். எம்ஜிஆரும் அவரிடம் கேட்டு கேட்டு கதையையும் படமாக்குதலையும் செய்தார். இன்றைக்கும் உலகம் சுற்றும் வாலிபன் டைட்டிலில் நீலகண்டனுக்கு நன்றி தெரிவித்து உரிய மரியாதையும் அங்கீகாரத்தையும் கொடுத்திருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். கிட்டத்தட்ட 60களில் இருந்து தொடங்கிய எம்ஜிஆர் ப நீலகண்டன் கூட்டணி ராமன் தேடிய சீதை, நேற்று இன்று நாளை என்றெல்லாம் வளர்ந்து 1975இல் நினைத்ததை முடிப்பவன், 1976இல் நீதிக்கு தலைவணங்கு ஆகிய படங்கள் வரை தொடர்ந்தது. தெய்வ திருமணங்கள் என்ற படத்தை 80களின் தொடக்கத்தில் இயக்கினார். கன்னடம் மற்றும் சிங்கள படங்களை கூட இயக்கியிருக்கிறார் ப நீலகண்டன். S P. Muthuraman, K S. Ravikumar போன்ற வெற்றிகரமான கமர்ஷியல் இயக்குனர் என்கிறார்கள் திரையார்வலர்கள். படத்துக்கு அதிகம் செலவு வைக்கக்கூடாது, போட்ட முதலுக்கு லாபம் கிடைத்துவிட வேண்டும், எல்லா வயதினரும் வந்து படம் பார்க்க வேண்டும் என்கிற திட்டத்துடன் தான் கதையையே தேர்வு செய்வார் நீலகண்டன். தயாரிப்பாளர்களின் இயக்குனர், நடிகர்களின் இயக்குனர் என்றெல்லாம் போற்றி புகழப்படும் இயக்குனர் ப நீலகண்டன் 1992 செப்டம்பர் 3ஆம் தேதி தன்னுடைய 76 வயதில் மறைந்தார். எம்ஜிஆரை காலத்தை வென்றவன் என்பார்கள். எம்ஜிஆரின் சரிதம் சொல்லப்படுகிற போதெல்லாம் இயக்குனர் ப நீலகண்டன் என்னும் மகா கலைஞனை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும் காலம்.
மாட்டுக்கார வேலன் படம் கூட நீங்க டைரக்ட் பண்ணீங்க சார்?
ஆமாமா, அந்த படத்தோட இயக்குனர் மட்டுமில்ல, எனக்கு வேற ஒரு உறவு இருக்குது.
ம்.
தமிழக அரசனுடைய சிறந்த இயக்குனர் பரிசை வாங்கி கொடுத்ததே மாட்டுக்கார வேலன் தான்.
ம். நல்ல படம். நல்லா.
அந்த படத்துல நம்முடைய மதிப்புக்குரிய நண்பர் திரு எம்ஜிஆர் அவர்கள் ரெண்டு பாத்திரங்களாக நடிச்சிருக்கார்.
ம்.
ரெண்டு பாத்திரங்களும் மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசம்.
ம். ம்.
ஒண்ணு மாட்டுக்கார வேலன், இன்னொன்னு வக்கீல்.
ம். ஆ. இந்த ரெண்டு பாத்திரங்களை வந்து திரையில எப்படி சார் காமிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லை, கொஞ்ச நாள் நீங்க பழகிக்கலாம்.
ஆ.
சுய பக்கம் போனீங்கன்னாக்கா கேமராவுக்கு மத்தியில மார்க் பண்ணிட வேண்டியது, அதாவது ஒரு பக்கத்தை மூடிட வேண்டியது, ஒரு பக்கத்துல ஒரு பாத்திரத்தை ஆக்ட் பண்ண சொல்ல வேண்டியது, மீண்டும் அதை ரீவைண்ட் பண்ணி பழைய நம்பருக்கு கொண்டு வந்து அந்த மூடப்பட்ட இடத்த திறந்து பாத்திரத்தை அங்க நிக்க வச்சு அதே நம்பர்ல அந்த பாத்திரத்தையும் பேச வச்சீங்கன்னா சேர்ந்து போகும்.
ம். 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 ம்.
ரெண்டு பேரும் பேசுற மாதிரி பண்ணலாம்.
ம்.
ஒரு தந்திர காட்சி மாதிரி, ஆனா ரொம்ப மிக மிக எளிமையான காட்சி.
ம். ம்.
இப்ப எல்லாம் ரெண்டு பாத்திரங்கள் கட்சி தழுவது மொத்தமே கொடுத்தது. அந்த அளவுக்கு நாம டெக்னிக்கல உயர்ந்திருக்கிறோம்.
ம்.
காரணம் தெரியுமா?
ஆ.
இந்த ரெண்டு பாத்திரங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்பிச்சதுதான் நகைச்சுவைக்கே அடிப்படை.
ஆ. ஆமாங்க.
ஒண்ணு படிக்காத பாத்திரம், கிராமங்கள்ல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொருத்தன் படிச்சவன். ரெண்டு அந்த வித்தியாசத்தை பாருங்க.
ம்.
ரொம்ப அருமையான நடிப்பு சார்.
சந்தோஷம். சின்ன பசங்க இருக்கிறார்.
என்ன படம்?
ஆமா, வெற்றிகரமா அதுவும் ஒண்ணு.
ம்.
அதுல ஒரு முக்கியமான விஷயம், இரவுல ஒரு பாட்டை எடுத்துக்கிறோம் ஒரு பெரிய தோட்டத்துல.
ம். ம்.
அது ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இப்ப எல்லாம் பகல் நேரத்துல ஃபில்டரை போட்டுட்டு இரவு மாதிரி காண்பிக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்படி பண்ணல நாங்க.
ம்.
தோட்டத்துல இரவு நேரத்துல நிலவெளியோட இணைச்சு வெளிச்சத்தையும் போட்டு இரவு பாட்டை இரவு எடுத்திருக்கிறோம்.
ம். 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 ம்.
இருக்குங்கிற படம். அதுல வேற்றுமை உண்டு, ஆனா ஒரே சில ஒற்றுமை உண்டு. ஏன்னா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள். சுறுசுறுப்பு என்ன வேகம் பாத்தீங்களா?
ஆமா.
சண்டை காட்சிகளை படமாக்குறதுங்கிறது அவ்வளவு சுலபமானது.
ம்.
யாருக்கும் அபாயம் ஏற்படக்கூடாது, ஆனா உண்மை காட்சி அளிக்கணும்.
ம். ம்.
அதுக்கு முக்கியமான காரணம், எந்த கோணத்துல கேமரா வச்சா யாருக்கும் ஆபத்து வராமல் இருக்கும், உணர்ச்சியை தூண்டும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிறத பொறுத்து இருக்கு இந்த கோணங்கள், அந்த காட்சியுடைய அது மட்டும் இல்ல, நடிகரும் அதுல தங்களை வந்து முழு ஈடுபடுத்திக்கணும்.
ம். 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 ம்.
அப்பதான் அந்த உணர்ச்சி வரும்.
ம்.
அதுல ஒரு போலித்தனம் இருந்து கூட உண்மை காட்சி அளிக்க முடியாது. இப்ப நீங்க பாத்தீங்க, ஒரு பாட்டு
ம். ம்.
சொல்லுகிற பாட்டு, படத்தினுடைய பேரு நீதிக்கு தலை வணங்கு.
ம். பல நல்ல தமிழ் படங்களை டைரக்ட் பண்ணியிருக்கிறீங்க. பிற மொழி படங்களையும் டைரக்ட் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமா, கன்னடம், சிங்களம்,
சார்.
சந்தர்ப்பம் அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் வந்தது.
நீங்க இளம் தலைமுறை டைரக்டர்களுக்கு, கதாசிரியர்களுக்கு என்ன அறிவுரை சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க நான் வாழ்த்து.
ம். ம்.
ஏன்னா இளைய தலைமுறையினரை மைண்ட் உள்ளவன், அவங்க வரணும், புதிய முயற்சிகள் வரணும், புதிய ஆர்வங்கள் வரணும், புதிய எண்ணங்கள் வரணும் அப்படின்னு நான் எண்றவேன்.
ம். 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 ம்.
அதனால இதயபூர்வமாக இளைய தலைமுறையினரை வரவேற்கிறேன்.
ம்.
சினிமாங்கிறது பொய்யுருவில் வந்து உண்மையை சொல்லுகிற ஒரு அற்புதமான கலை.
ம்.
ஆனா விஷயங்கள்ல உண்டாகும்படியாக வேறு பல சம்பவங்களை அமைக்கிறதுக்கு அது ஒரு தார்மீக தவறு.
ம். ம். ம்.
இளைய தலைமுறைக்கு கிடைக்கிற தீங்கு. அழுத்தமா சொல்லணும்னு சொன்னா உணவுல கலப்படம் செய்வது போன்ற ஒரு குற்றம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார்.
அதனால நம்முடைய வளர்ந்திருக்கே தவிர கலாச்சாரமும் பண்பும் வளரணும்.
ஆ. ம். ம்.
இது என்னுடைய யோசனை அல்ல, வேண்டுகோள்.
ம். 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 சொல்றதுக்கு உங்களுக்கு உருவம் இருக்கு, அனுபவம் இருக்கு.
நன்றி.